ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாத்துக்கும் குட் ஈவினிங். மத்தியானம் தாங்க எங்கள் அம்மா வீட்டிலேருந்து வீட்டுக்கு வர வர வழியிலேயே ஹோட்டலில் வந்து குழம்பு வாங்கிட்டு வந்து நம்ம ரசம் வச்சு சாப்பாடு வச்சு சாப்பிட்டுட்டு ஒரு நாலு மணி வாக்கில் தூங்கினேங்க. திடீர்னு ஆறரை மணிக்கு எந்திரிச்சிட்டு வெளிச்சம் கொஞ்சம் லைட்டாக வெளிச்சம் கண்ணாடியில் தான் பார்த்து வெளிச்சத்தை பார்த்து எந்திரிச்சிட்டு வெடிஞ்சிருச்சுன்னு நினச்சிட்டேங்க. அப்புறம் அதுக்குள்ளே வெடிஞ்சிருச்சா, அவ்வளோ தூக்கமாக நம்மளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு பார்த்தா ஈவினிங் ஆறு மணி. இந்த மாதிரி நிறைய பேர்த்துக்கு, எத்தனை பேர்த்துக்கெல்லாம் இந்த மாதிரி நடந்திருக்கு? ஈவினிங் தூங்கி எந்திரிச்சிட்டு வெடிஞ்சிருச்சான்னு நினச்சிவிங்க. அனுபவம் எத்தனை பேர்த்துக்கு உண்டு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். நாளைக்கு ஒரு நாள் தான் இருக்குது. திங்கக்கிழமை வேலையில் ஜாயின் பண்ணிடுவேன். எத்தனை பேர்த்துக்கு இவ்வளோ சந்தோஷப்படுவீங்கன்னு தெரில. வேலைக்கு போ வேலைக்கு போன்னு சொல்லிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் வேலைக்கு போய் ஐடி கார்டு வாங்கிட்டு டேட்டு முதல் கொண்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ நைட்டுக்கு வந்து என்னென்னா சாப்பாடு அப்படியே கிடக்குது. போய் தயிர் வாங்கிட்டு வந்து ரசம் கிடக்குது. தயிர் பூனைக்குட்டிக்கு வாங்கணும். இங்கே பாருங்கள் எங்கே போய் படுத்துருக்குது பாருங்க. இது இதுக்குள்ளே போய் படுத்துக்கிறோம் பாருங்க. இங்கே பூனைக்குட்டிக்கு தயிர் வாங்கணும். எனக்கு ஏதாவது காய் வாங்கிட்டு வந்து பொரியல் பண்ணி சாப்பிடுவேன். நீங்களே என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன அப்டேட் பண்ண சொல்லி என்னுடைய சப்ஸ்கிரைபர் கேட்கறதுக்காக பண்ணுறேன். தேவையில்லாதீங்க கமெண்ட் பண்ணக்கூடாது, சரியா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் குட் நைட். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.